அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்வில் கஷ்டம் நீங்கி செல்வ வளம் பெருகுவதற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஆடி வெள்ளி வழிபாடானது நினைத்த காரியங்களை நினைத்தபடியே நடந்தேறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. யார் நினைத்தாலும் தடுக்க முடியாத அளவிற்கு அம்மனுடைய வழிபாடு சக்தி வாய்ந்தவையாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் சக்தி இல்லையே சிவனே நீரு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்மனின் அருள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் சூரியன் ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் அம்மனுடைய பல சக்திகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகும். இந்த வழிபாட்டால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் ஓடி ஒளி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. கோடி நன்மைகள் அம்மனின் அம்பிகையின் வழிபாட்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியும் பெண் தன்மை கொண்ட மெல்லியமான கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். எனவேதான் ராசிக்கு அம்மனின் அருளும் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். இப்படி வழிபாட்டை மேற்கொள்வதால் வீடு தேடி நல்ல பல காரியங்கள் உங்களுடைய வாழ்வில் இந்த மாதத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மனித வாழ்வில் எந்த செயலை செய்ய வேண்டும் என்றாலும் நிச்சயமாக சக்தி இல்லையேன் ஒன்றும் செய்ய முடியாது. எனவேதான் இந்த மாதத்தில் அதீதமாக அம்மனின் வழிபாடானது மேற்கொள்ளப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சக்தி சாந்த வடிவில் மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி என்ற பெயரிலும், அகங்கார வடிவில் மாரியம்மன், காளியம்மன் என்ற பெயரிலும் காட்சியளிக்கிறாருங்க. இப்படி பல பெயர்கள் அழைக்கப்பட்டாலும் அவருடைய கருணை என்பது அளவற்றது, கடலைக்கு விட மிக பெரியது. ஏனென்றால் அழுத பிள்ளைக்கு, குறிப்பாக பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. இப்படி அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பார்கள். அதே போன்றுதான் இறைவனிடம் நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளும் போதுதான் உங்களுடைய நம்பிக்கையும் மனோதத்துவ ரீதியாக அதிகரிக்குங்க. அப்ப இரண்டும் வலுப்பெறும் போது எந்த காரியத்தை நீங்கள் நிறைவேற்ற நினைத்தாலும் அவை தடுக்க முடியாது யாராலும் என்று சொல்லக்கூடிய வகையில் அம்மனினுடைய அருளும் நிறைந்து கிடைக்கும். குறிப்பாக இந்த வேளையில் எட்டு லட்சுமிகளுடைய அருள் கிடைக்கிறதுங்க. அதாவது அஷ்டலட்சுமியின் அருள் இருக்கும் போது மிகப்பெரிய அளவில் பணமழையில் நனைவதற்கான யோகமும் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வழிபாட்டை மேற்கொள்வதற்கு ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். வீட்டிலேயும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பொதுவாக விளக்கு ஏற்றி வைத்து குங்குமம் சந்தனம் வைத்து பூசூட்டிய குடம் வைத்து தேங்காய் வெற்றிலை பாக்கு படைத்து இணைப்பு பொருட்கள் மற்றும் நெய்வேத்தியம் வைத்து இந்த அஷ்டலட்சுமி வழிபாட்டை வீட்டிலும் மேற்கொள்ளலாம். இப்படி செய்வதால் நிறைந்த நன்மைகள் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும் அம்மனுடைய அருளால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். பல்வேறு வகையான தடைகள் உங்களை விட்டு நிச்சயம் விலகும்.